யாரோ பண்ண ஒரு சின்ன தவறுனால பல நாடுகள் பல கோடிகளை இழந்திருக்காங்க. சில நேரங்கள்ல பல மனித உயிர்களும் போயிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யாரோ பண்ண ஒரு சின்ன தவறுனால நடந்த மிகப்பெரிய பாதிப்புகள் பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிக்கஸ்ட் டேமேஜ் ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நைட்டு பதினொன்னு முப்பதுக்கு சைனாவில் உள்ள டியான்ஜின் போர்ட் சிட்டி மொத்தமா வெடிச்சு செதறுது. ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தா கூட கிளியரா தெரியிற அளவுக்கு பயங்கரமா வெடிச்சிருக்கு. அந்த சம்பவத்துல இருநூறு பேர் இறந்து போயிருக்காங்க. சரி, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, என்ன வெடிச்சிச்சுன்னு பார்க்கும்போது அங்க இருந்த ஒரு குடவுன்ல ஆயிரம் டன் சோடியம் சைனைடையும் சோடியம் நைட்ரேட்டையும் வச்சிருக்காங்க. அந்த குடோன்குள்ள யாரோ சிகரெட் புடிச்சுக்கிட்டு அப்படியே தூக்கி போட்டிருக்காங்க. அதோட விளைவு என்ன தெரியுமா? அந்த போர்ட் மொத்தமா வெடிச்சு செதறிடுச்சு. கப்பல்ல ஏத்துறதுக்காக வச்சிருந்த இருபத்தி ஆறாயிரம் புது கார்கள் மொத்தமா வெடிச்சு செதறி இருக்கு. இருநூறு பேர் அநியாயமா இறந்தும் போயிருக்காங்க. யாரோ குடிச்சிட்டு போட்ட சிகரெட்னால சைனா கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர், இந்திய பணத்துக்கு அறுபத்தி எட்டாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அப்பாவி மக்களும் இறந்து போயிருக்காங்க. F one six fighter jet எல்லா நாட்டு ராணுவத்திலையும் இந்த எஃப் ஒன் சிக்ஸ் ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த விமானத்துல டுவெண்ட்டி எம்எம் புல்லட் உள்ள M six one Vulcan gun இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெல்ஜியம்ல ஒரு ஃபிளைட் சர்வீஸ்மேன் இந்த எஃப் ஒன் சிக்ஸ் ஜெட்டோட டிஸ்பிளேயை சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாத்தனமா பக்கத்துல இருந்த ஃபயர் பட்டனை பிரஸ் பண்ணிருக்காரு. உடனே இதுல இருந்த எம் சிக்ஸ் ஒன் கன் ஆறு புல்லட்டை ஃபயர் பண்ணிருக்கு. அந்த புல்லட் எதிரில் இருந்த எஃப் சிக்ஸ்டீன் ஃபிளைட் மேல பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல இருந்த கூட ரெண்டு F one six fighter jet மேலையும் பட்டு மொத்தமா தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. இதுல ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட பிரைஸ் மட்டுமே பதினெட்டு மில்லியன் டாலர். தெரியாத்தனமா ஃபயர் பட்டனை அமுக்குனதுக்காக இந்திய பணத்துக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேல நஷ்டமாயிருக்கு. எவர் கிரீன் உலகம் முழுக்க அதிகமான டிரான்ஸ்போர்ட் நடக்கிறது கப்பல் மூலமா தான். கண்டெய்னர் எடுத்துட்டு போகக்கூடிய கப்பல்கள்லயே இந்த எவர் கிரீன் நிறுவனம் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய நிறுவனமா இருக்கு. இவங்க உலகம் முழுக்க கண்டெய்னர் கப்பல்கள் மூலமா பொருட்களை டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க. இவங்க தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டெய்னர் கப்பலும் வச்சிருக்காங்க. மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த மிகப்பெரிய கண்டெய்னர் கப்பல் எஜிப்ட்ல உள்ள சுயஸ் கேனல்ல மாட்டிக்கிட்டு இந்த நியூஸ் உலகம் முழுக்க வைரலாச்சு. ஏன்னா இந்த சுயஸ் கேனல் தான் யூரோப் கடல்ல இருந்து சவுத் ஏசியா கடலுக்கு போறதுக்கான ஷார்ட்கட். ஆனா இந்த கப்பல் இப்படி மாட்டினதுக்கு காரணமே அந்த கப்பலோட கேப்டன் கிருஷ்ணன் கந்தவேல் தான். இந்த கப்பல் கெனலை கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி பயங்கரமான காத்தும் பயங்கரமான மழையும் பெஞ்சிருக்கு. இதனால கெனலை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆபீசர்ஸ் கேப்டனுக்கு பல வாட்டி கால் பண்ணியோ கேப்டன் அந்த காலை எடுக்கவே இல்லை. இதனால பயங்கரமான காத்தடிச்சு ஆட்டோமேட்டிக்காவே வேகமா இந்த கப்பல் டேன் ஆகி இந்த கெனல்ல மாட்டிக்கிச்சு. ஆறு நாள் கண்டினியூஸா இந்த கப்பல் இதுலயே மாட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அதனால வேற எந்த டிரான்ஸ்போர்ட் கப்பல்னாலையும் இந்த கெனலை கிராஸ் பண்ணவே முடியல. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது என்னதான் கேப்டன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டாலோ கோர்ட் விடவே இல்ல. இந்த நிறுவனத்துக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஃபைன் போட்டு விட்டாங்க. இந்த கேப்டன் ஒரு போன் கால் எடுக்காததுனால இந்த நிறுவனத்தோட ஓனருக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி லாஸ். சேலஞ்சர் ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நாசா சேலஞ்சர் அப்படின்ற ராக்கெட்டை லான்ச் பண்ணாங்க.
லான்ச் பண்ண எழுபத்தி மூணு செகண்ட்ஸ்லயே இந்த ராக்கெட் வெடிச்சு சிதறி உள்ள இருந்த ஏழு அஸ்ட்ரானட்ஸும் இறந்து போயிட்டாங்க. இதை அமெரிக்கால இருந்த எல்லாருமே டிவில லைவா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நாசா ராக்கெட் லான்ச் பண்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஆலன் மெக்டொனால்ட் அப்படின்ற இவரு கேஸ் டேங்க்ல ரப்பர் பெல்ட் ஸ்ட்ராங்கா இல்ல, அதனால லான்ச் பண்ணாதீங்க அப்படின்னு எவ்வளவோ சொன்னாரு. ஆனா நாசா கேட்காம பெல்ட் எல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு இந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணாங்க. அவர் சொன்ன மாதிரியே லான்ச் பண்ண எழுபத்தி மூணு செகண்ட்ஸ்லயே பெல்ட் உடைஞ்சி கேஸ் லீக் ஆகி வானத்திலேயே அந்த ராக்கெட் வெடிச்சு செதறிடுச்சு. இதனால ஒன்னு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் இந்திய பணத்துக்கு பதினோராயிரத்தி முந்நூறு கோடி லாஸ். ஆனா இதெல்லாம் விட்டுலாங்க, அஞ்சு வருஷமா ட்ரைனிங் பண்ண திறமையான ஏழு அஸ்ட்ரானட்ஸ் அநியாயமா இறந்து போயிட்டாங்க. நான் ஃபேங்கோ பிரிட்ஜ் அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டைவான்ல உள்ள இந்த பிரிட்ஜ் திடீர்னு இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கு மேல பெட்ரோல் ஏத்திட்டு போகக்கூடிய ஒரு லாரியும் போயிருக்கு. அதுவும் கீழே விழுந்திருக்கு. அந்த லாரியில இருந்த டிரைவரும் இறந்து போயிருக்காரு. தாய்வான் கவர்மெண்ட் விசாரணை பண்ணும்போது இந்த பிரிட்ஜை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆபீசர் நாலு மாசமா வேலைக்கே வராம நாலு மாசமா வீட்டுல இருந்துகிட்டே இந்த பிரிட்ஜ் நல்லா தான் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. நாலு மாசமா பராமரிப்பே இல்லாம இருந்ததுனால இந்த பிரிட்ஜ்ல இருந்த கம்பிகள் எல்லாமே இத்து போயிருக்கு. ஆனா அது அந்த ஆபீசருக்கும் தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. அதனால வெயிட் தாங்க முடியாம இந்த பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்திருக்கு. அநியாயமா ஒரு உயிரும் போயிருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ண ஒரு சின்ன தப்புனால நீங்க இழந்த பெரிய விஷயம் என்ன? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.